கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைக்கும் நமது தியானத்திற்கு ஆதாரமாக நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை பாருங்கள். மனமேட்டிமையுள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன், கையோடு கை கோர்த்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஜெப ஜீவியத்துல மிக கவனமாயிருந்து நாம் கர்த்தரை பின்பற்ற அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதாவது எல்லோரும் இயேசுவை விசுவாசிக்கலாம், எல்லோரும் இயேசுவை நேசிக்கலாம், ஆனால் எல்லோரும் நான் ஆண்டவரை பின்பற்றுகிறேன் என்று சொல்ல முடியாது. ஏன்னா எவர்கள் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தையை கை கொண்டு நடக்கிறார்களோ அவர்கள்தான் அவரை பின்பற்றுகிறவர்கள். வசனத்தை கை கொண்டு நடக்காதவர்கள் ஆண்டவரை பின்பற்றுகிறவர்கள் அல்ல. இதை நீங்க புரிந்து கொள்ளணும். இப்ப கவனிங்க, வேதவசனம் சொல்லுது, மன மேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன். ஐயா, ஒரு மனிதன் குடிக்கல, வெறிக்கல, வேசித்தனம் பண்ணல, கொலை செய்யல, பழி வாங்கல, ஒருவேளை உலக பிரகாரமா எந்த மனுஷனுக்கும் தீமை செய்யாத ஒரு வாழ்க்கை வாழ்றான்னா நம்ம அவனை பார்த்து என்ன நினைப்போம் தெரியுமா? ச, உத்தமன்யா, எவ்வளோ நல்லவரா இருக்காங்க அப்படின்னு நினைப்போம். ஆனா அந்த மனுஷனுடைய இருதயத்துல ஒரு பெருமை, மன மேட்டிமை இருக்குன்னு வைங்களேன், அது நமக்கு தெரியுமா? எனக்கு ஒரு நண்பன் உண்டு. அந்த நண்பனிடத்துல போய் நம்ம பேச ஆரம்பிச்சனாலே சொல்லுவான், நான் ஐயாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சி ஷர்ட் போட மாட்டேன், நான் போடுற பேண்ட்டெல்லாம் நாலாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லுவான். அதே மாதிரி இன்னொரு நண்பர் உண்டு, அவனிடத்துல போய் பேசும்போது சொல்லுவான், எங்கள் தாத்தா தான் எங்கள் கிராமத்துக்கு ஜமீன்தார், எங்கள் தாத்தா ஒரு வார்த்தை சொன்னால் ஊருக்காரங்க மறு வார்த்தை பேச மாட்டாங்க, எங்கள் தாத்தா வந்தாலே நிறைய பேர் தோல்ல இருந்து துண்டு எடுத்துட்டு கை கட்டிட்டு நிற்பாங்க. அதாவது குடும்ப பெருமையை பேசுவாங்க. சிலர் தங்களிடத்துல இருக்கிற ஆஸ்தி பெருமையை பேசுவாங்க. இதுக்கு பேர் தான் மனமேட்டிமை என்று வேதம் சொல்லுகிறது. மனமேட்டிமைங்கிறது என்னன்னா, நான் யாரு தெரியுமா, இன்னாருடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி பெருமை பேசுகிறார்கள் பாருங்க.
த அப்போ அவங்க இருதயத்துல மனமேட்டிமை இருக்கு. நான்லாம் குறைஞ்ச ஆள் கிடையாது, நான்லாம் உன் கூட வந்து உட்காரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி தங்கள் இருதயத்துல மனமேட்டிமை வைத்திருக்கிறாங்க பாருங்க. அந்த மனமேட்டிமை உள்ளவர்களை கர்த்தர் அருவருப்பா பார்க்கிறாராம். ஒரு விசை நான் ஒரு கிராமத்திற்கு ஊழியம் செய்யும்படி சென்றிருந்தேன். அந்த கிராமத்துல பார்த்தீங்கன்னா விசுவாசிகள் எல்லாரும் தரையில உட்கார்ந்துருந்தாங்க. கொஞ்சம் பேர் பின்னாடி சேர்ல உட்கார்ந்துருந்தாங்க, அந்த மர பெஞ்சு போட்டிருந்தாங்க. ஆனா ஒரே ஒரு சேர் மட்டும் என்னன்னா ரெண்டு மர பெஞ்சுக்கும் மத்தியில ஒரு நல்ல பெரிய சேர் ஒன்று போட்டிருந்தாங்க. அதுல ஒரு பெரியவர் வந்து தோல்ல துண்டை போட்டுட்டு நல்ல கதர் வேட்டி கதர் சட்டை கட்டிட்டு அதுல உட்கார்ந்துருந்தார். அந்த ஆராதனை நடந்து முடிஞ்ச உடனே பார்த்தா அந்த பெரியவர் வந்து அந்த சபை ஊழியர்கிட்ட, நோட்டை கொண்டாப்பா, ஆ வேற என்ன எதுலெல்லாம் கையெழுத்து போடணும் சொல்லு அப்படின்னு சொல்லி எழுதி கையெழுத்து போட்டு விசாரிக்கிறத பார்த்தேன். அப்போ எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா தெரிஞ்சுது. நான் அந்த சபை முடிஞ்சு மக்கள் எல்லாம் போன பிறகு அந்த சபை ஊழியர் கூப்பிட்டு, இங்க வாங்க, அந்த ஐயா யாருன்னே. அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த ஆலயத்தை கட்டி கொடுத்த குடும்பம் அவங்க குடும்பம்தான். அந்த ஐயா என்ன நினைச்சாலும் செய்வார். இப்போ உங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னா வீட்டுக்கு கூப்பிட்டு போய் ஐயாயிரம் ரூபா கூட காணிக்க தருவார். அதே மாதிரி உங்களை பிடிக்கலன்னா உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆலயத்தை கட்டி கொடுத்த குடும்பங்கிறதுனால இந்த சபையில் இருக்கிற எல்லா மக்களும் அவங்கள ரொம்ப நேசிப்பாங்க, அன்பு செலுத்துவாங்க அப்படின்னார். அப்போதான் அப்படின்னு நான் திரும்பி பார்க்குறேன். அவர் அந்த மண்டபத்தில், கோயில் மண்டபத்திலேருந்து இறங்கி போகிறார். இறங்கி போகும்போது அந்த சபையில் இருக்கிற ஒரு வாலிப பையன் வந்து, ஐயா தோத்துறோம், நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறான். உடனே அவரு, நல்லா இருக்கேன்ப்பா, நீ எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கற. அந்த தம்பி சொல்கிறான், நான் நல்லா இருக்கேன்யா, உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறான். உடனே அவரு சொன்னார், என்ன பார்த்ததுனால உனக்கு என்னப்பா சந்தோஷம், அதான் வார வாரம் பாக்கியே, அது என்ன என்ன பார்த்த உடனே சந்தோஷம்னு சொல்றா அப்படின்னு சொல்லி அவனை கொஞ்சம் அப்படி தோரணையா பேசினார். அப்பா அவன் சொன்னான், இல்லைங்கய்யா, உங்களை பார்த்தது சந்தோஷம் ஐயா, சரி வேற என்ன அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ அந்த பையனும் அந்த பெரியவரும் பேசுறதை பார்க்கும்போது அந்த பையன் ஒரு பணிவா அன்பா சந்தோஷமா சிரிச்சிட்டு பேசுறான். ஆனா அவர் அவன்கிட்ட பேசும்போது அந்த வார்த்தையில ஒரு அதிகாரம், ஒரு தோரணை இருந்ததை நான் பார்த்தேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, பணக்காரரா இருக்கிறவங்களுக்கு தோரணை இருக்கத்தான் செய்யும், அதை நம்ம சொல்லுவோம். ஆனா வேதவசனம் என்ன சொல்லுது? கர்த்தருக்கு முன்பு உங்களை தாழ்த்துங்கள், கர்த்தருக்கு முன்பு தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உயர்த்துவார். அப்போ எந்த மனுஷனா இருந்தாலும் தேவனுக்கு முன்பு தன்னை தாழ்த்தணும். இருதயத்துல மன மேட்டிமை இருந்ததுன்னா அது அருவருப்பு. நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் ஒரு பாவமும் செய்யலையா, ஆனா என்ன கஷ்டப்படுறோம் தெரியுமா, எங்க குடும்பத்து பிள்ளைகள் பாவ பழிக்கு விலகி தங்களை காத்துக்கொள்வாங்க, எந்த கெட்டதும் செய்ய மாட்டாங்க. ஆனா எங்க குடும்பத்துல ஒரு கர்த்தருடைய கோபம் வந்திருக்கு, எங்க குடும்பத்துல ஒரு பிள்ளைக்கு இப்படி வந்திருக்குன்னு அழுவாங்க. நம்ம நினைப்போம், ஏன் ஆண்டவர் இப்படி நடத்துறார்? மனமேட்டிமை.
நல்லா கவனிங்க, வெளியே தெரியாது. மனமேட்டிமை ஒரு மனுஷனுக்குள்ள இருந்தா வெளியே பார்க்க தெரியாது. அது வாயின் வார்த்தையில தெரியும், நடக்கிற நடக்கையில தெரியும் பெருமையுள்ள மனுஷன் அப்படின்னு. ஆனா அப்படி ஒரு மனமேட்டிமை பெருமை இருந்தா கர்த்தரே எதிர்த்து நிப்பாராம். இப்ப சொல்லுங்க, இந்த மனமேட்டிமை நமக்கு தேவையா? இந்த பெருமை நமக்கு தேவையா? தேவனை நமக்கு விரோதியாக மாற்றுகிற மனமேட்டிமை பெருமையும் நம்மிடத்தில் இருக்காதபடிக்கு நம்மை காத்து கொள்ளுவோம். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை பொழுதில் உங்க பலத்த கரத்தில் எங்களை தழுகிறோம். நாங்கள் மண்ணான மனுஷர்கள் ஆண்டவரே, சில நேரம் மதியீனமாய் நடந்து விடலாம். கிருபையாய் மன்னிப்பீராக. எந்த விதத்திலும் எங்களுக்குள் மன மேட்டிமை வந்துவிடாதபடி உம்முடைய கரத்தினால் எங்களை தாங்கி நடத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எவர்களெல்லாம் மனமேட்டிமையான பாவத்துக்கு தங்களை விலக்கி காத்துக் கொள்ளுகிறார்களோ அவர்களை ஆசீர்வதிப்பீராக, அவர்களை விடுதலையாக்குவீராக, அவர்களை ஆண்டவரே இந்த பூமியில மகிழ்ச்சியாய் வாழ வைப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.